ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம ரேஷன் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது ரேஷனில் உள்ள துவரம் பருப்பு தான். நீங்கள் கடையில் வாங்கின துவரம் பருப்பு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது சரியாக நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது முற்றிலும் புதுமையான மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் துவரம் பருப்பை வச்சு இது வரைக்கும் பஜ்ஜியே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சில கடைகளில் இந்த மாதிரியும் செய்வாங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். இதில் கால் கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பு அளவு எடுத்திருக்கீங்களோ அதே கப்பிலே ஒரு கப் துவரம் பருப்புக்கு கால் கப் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரேஷனில் உள்ள துவரம் பருப்புனால ஒரு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின துவரம் பருப்புனா ஒரு ஒரு தண்ணி கூட போதும். நம்ம ரேஷனில் வாங்குறதுனால நல்லா களைஞ்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட ஸ்மெல்லே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி பஜ்ஜி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கடலை மாவே இல்லாமல் நம்ம பஜ்ஜி செஞ்சிடலாம். இப்போது இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா உங்களுக்கு புசு புசுன்னு இருக்கும். உங்களோட பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெயே குடிக்காது. இப்போது நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இதை நம்ம தண்ணிகள் இல்லாமல் வடிகட்டி நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்க வேண்டியதான். இந்த தண்ணி நம்மளுக்கு வேணாம், இதை ஊற்றிடலாம். இப்போது மிக்சர் ஜாரில் சேர்த்து இதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து விட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு மையாக கிடைக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி இட்லி மாவு பதம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட கடலை மாவு சேர்க்கலை. நான் லைவாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கடலை மாவே இல்லை, ஆனால் பஜ்ஜி செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது நான் வீடியோக்காக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இயற்கையான நிறம் கிடைக்கும்.
நீங்கள் கலர் பவுட்ரு சேர்க்க வேணாம். இப்போ இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம சோடாப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம எதுவுமே சேர்க்காம நல்லா நம்மளுக்கு புசு புசுன்னு மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போது இதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்மளுக்கு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பதம் தான் நம்மளுக்கு பஜ்ஜி போட சரியாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போது நல்லா எண்ணெய் சூடானோன்னே உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறேன். நல்லா எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். இப்போது ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி போட்டோன்னே மேலே வரணும். அப்போ தான் நம்மளுடைய எண்ணெய் பதம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி போட்டோன்னே ஒரு நிமிஷத்தில் மேலே வந்துடணும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கட்டும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வாழைக்காயில் கூட செய்யலாம். வாழைக்காய் பஜ்ஜி, அதே மாதிரி மிளகாய் பஜ்ஜி, மிளகாவை சேர்த்து செய்யலாம். கத்திரிக்காய், கோவக்காய், முட்டை, இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். ப்ரெட்டுன்னு இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த காய்கறிகள் விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வாழைக்காய்க்கு பதிலாக உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த அடிக்கிற மழைக்கு ஈவினிங் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி பஜ்ஜி சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதுவும் ரேஷன் துவரம் பருப்பில் இந்த மாதிரி பஜ்ஜி செய்யலான்னு யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு நூறு சதவீதம் உண்மை. உங்களுக்கு நல்லா சூப்பராக கிறிஸ்பியான பஜ்ஜி கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்தளவுக்கு இது சுவையாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி வெந்து வருது பாருங்கள். இது நம்மளுக்கு நல்லா அந்த பபிள்ஸ்லாம் அடங்கணும். அதாவது இந்த பபிள்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது ஸ்டாப் ஆனோன்னு தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போதைக்கு நம்ம எடுக்கணும். அது வரையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சுவையான பஜ்ஜி நம்மளுக்கு தயாராயாச்சு. கடலை மாவே சேர்க்க தேவையில்லை. அதுவும் இந்த ரேஷன் துவரம் பருப்பில், இந்த துவரம் பருப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நம்மளுக்கு சில நேரத்தில் பஜ்ஜி சாப்பிட்டா அசிடிட்டி ப்ராப்ளம்லாம் வரும். ஆனால் இந்த மாதிரி துவரம் பருப்பு சேர்த்து பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி நெஞ்செரிச்சல், அசிடிட்டிலாம் இருக்காது. கண்டிப்பாக இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, ப்ரெட்டுன்னு செஞ்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ப்ரௌனி, தம்மடை, தம் ரூட், முட்டை மிட்டாய், ப்ளைன் கேக்னு எல்லாமே சேல் பண்ணுறோம். இது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு க்ரிங்கிள் டாப்போடு இருக்குது பாருங்கள். நல்லா ஃபஜ்ஜியான ப்ரௌனி.